சூரியநமஸ்காரம் என்பது எட்டு யோகா ஆசனங்கள் பன்னெண்டு வரிசைகளாக கொண்டுள்ள ஒரு பயிற்சி முறையாகும். இப்பயிற்சியை சூரிய உதயத்தின் போதும் சூரிய அஸ்தமனத்தின் போதும் செய்திடல் வேண்டும். முதல் வாரங்களில் மூன்று சுற்றாகவும் பிறகு படிப்படியாக ஆறு, பனிரெண்டு என்று விரைவு சுற்றாக செய்திடல் வேண்டும். பிரணவாசனா. நேராக நின்று கால்கள் இரண்டையும் சேர்த்து கொள்ள வேண்டும். கைகள் இரண்டையும் வணங்கும் நிலையில் உங்களது மார்புக்கு நேராக வைத்து கொள்ள வேண்டும். ஒன்று. பிரயாசனா. மூச்சை மெதுவாக உள்ளே இழுக்கவும். கைகள் இரண்டையும் காதுகளை ஒட்டியது போல் மேலே உயர்த்தியவாறு பின்னே வளைய வேண்டும். இரண்டு. பாதஹஸ்தாசனம். மூச்சை வெளியே விட்டபடி முன்புறம் குனிந்து கைகளை தரையில் தொட வேண்டும். தலை, கால் முட்டியை தொட வேண்டும். மூன்று. அஸ்வசஞ்சலாசனா. மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்துக்கொண்டு இடது காலை மடக்கி கைகள் இரண்டின் நடுவே நேராக வைக்க வேண்டும். வலது கால் மூட்டு பகுதி தரையில் தொட வேண்டும். முகதாடை மேல் நோக்கி பார்க்க வேண்டும். நான்கு. துவிபாத சஞ்சலாசனா. மூச்சை வெளியே விட்டபடி இடது காலை பின்னே நேராக எடுத்துச் செல்லவும். கைகள் இரண்டையும் நேராக வைத்து முதுகு, கால்கள் ஆகியவை குச்சி போல் நேராக இருக்க வேண்டும். ஐந்து. சசங்காசனா. இயல்பான சுவாசத்தில் கால் மூட்டுகள் இரண்டையும் மடக்கி உள்ளங்கைகள் இரண்டையும் தரையில் தொட்டவாறு முன்னோக்கி நீட்டிக்கொள்ள வேண்டும். பார்ப்பதற்கு முயல் போன்ற தோற்றத்தை கொடுக்கும். ஆறு. அஷ்டாங்க நமஸ்காரம். மூச்சை மெதுவாக வெளியே விட்டுக்கொண்டு கால் மூட்டுகள் இரண்டையும் தரையில் வைக்கவும். நெற்றி, நெஞ்சு, கைகள் மற்றும் கால் பாதங்கள் ஆகியவை எட்டு பாகம் தரையில் தொட்டவாறு இருக்க வேண்டும். இடுப்பு பகுதி மேலே உயர்த்த வேண்டும். ஏழு. புஜங்காசனம். மூச்சை உள்ளே இழுத்துக்கொண்டு தலை மற்றும் முதுகு ஆகியவற்றை பின்புறமாக முடிந்த அளவு வளைக்கவும். எட்டு. பர்வதாசனம். மெதுவாக மூச்சை வெளியே விட வேண்டும். கால் பாதத்தை தரையில் சமமாக வைத்துக்கொண்டு உள்ளங்கைகள் இரண்டும் தரையில் தொட்டவாறு இடுப்பை மேலே தூக்க வேண்டும்.
முகம் கைகளுக்கு நடுவே உள்ளே பார்த்தவாறு இருக்க வேண்டும். பார்ப்பதற்கு மலை போன்ற தோற்றத்தை கொடுக்கும். ஒன்பது. சசங்காசனா. இயல்பான சுவாசத்தில் கால் மூட்டுகள் இரண்டையும் சற்று முன்வைத்து மடக்கி உள்ளங்கைகள் இரண்டையும் தரையில் தொட்டவாறு முன்னோக்கி நீட்டிக்கொள்ள வேண்டும். பத்து. அஸ்வ சஞ்சலாசனம். மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்துக்கொண்டு வலது காலை மடக்கி கைகள் இரண்டின் நடுவே நேராக வைக்க வேண்டும். இடதுகால் மூட்டுப்பகுதி தரையில் தொட வேண்டும். முகதாடை மேல் நோக்கி பார்க்க வேண்டும். பதினொன்று. பாத ஹஸ்தாசனம். மூச்சை வெளியே விட்டபடி முன்புறம் குனிந்து கைகளை தரையில் தொட வேண்டும். தலை கால் முட்டியை தொட வேண்டும். பனிரெண்டு. பிரயாசனா. மூச்சை மெதுவாக உள்ளே இழுக்கவும். கைகள் இரண்டையும் காதுகளை ஒட்டியது போல் மேலே உயர்த்தியவாறு பின்னே வளைய வேண்டும். பிரணவாசனா. மூச்சை வெளியே விட வேண்டும். பிறகு நேராக நின்று கண்களை மூடிக்கொண்டு கைகள் இரண்டையும் வணங்கும் நிலையில் உங்களது மார்புக்கு நேராக வைத்து கொள்ள வேண்டும். பின்பு தளர்வு நிலையில் இயல்பான சுவாசம் விட வேண்டும். இவை ஒரு சுற்றாக முடிக்கப்படுகின்றன. பயன்கள்: நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது. உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. இரத்த ஓட்டத்தை அதிகரித்து உடல் சுறுசுறுப்பாக இயங்க வைக்கிறது. சுரப்பிகள் அனைத்தையும் நன்றாக செயல்பட வைக்கிறது. மனதை ஒருமுகப்படுத்துகிறது. உடல் கழிவுகளை வெளியேற்ற உதவுகிறது. மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்கிறது. உடலில் நரம்புகளையும் மூட்டுகளையும் வலுப்பெறச் செய்கிறது. செரிமான பிரச்சனைகளை சரி செய்கிறது. குறிப்பு: முதுகு மற்றும் இடுப்பு பகுதி பிரச்சனை உள்ளவர்கள், இதயம் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், முதியவர்கள், கர்ப்பிணிகள் மாதவிடாய் காலங்களிலும் இப்பயிற்சியினை செய்திடல் வேண்டாம். நன்றி.